UNO-வில் பாலஸ்தீனம் இணைய India ஓட்டு, இஸ்ரேல் பேட் ரியாக்ஷன். ஐக்கிய நாடுகள் சபையில் இதுவரை பாலஸ்தீனம் முழு உறுப்பினர் அந்தஸ்தை அடைய முடியாமல் உள்ளது. நீண்டகால கோரிக்கை இருந்தும் சில நாடுகளின் ஒத்துழைப்பு இன்மையாலும் இந்த விவகாரம் தள்ளிக்கொண்டே போனது. இந்நிலையில் எங்களுக்கு அமைதி வேண்டும், சுதந்திரம் வேண்டும் என்று பாலஸ்தீன தூதர் ரியாட் மன்சூர் பொதுச்சபையில் தெரிவித்தார். எங்களுக்கான ஆதரவு வாக்கு என்பது பாலஸ்தீன இருப்புக்கான வாக்கு, அது எந்த நாட்டிற்கும் எதிரானது அல்ல, இது அமைதிக்கான முதலீடு என்று கூறிய அவர் எங்களுக்கு ஆதரவாக வாக்களிப்பதே சரியான செயல் என்று கூறினார். அவரது கருத்துக்களுக்கு சபை உறுப்பினர்கள் பெரும்பாலானோர் கைதட்டி ஆதரவளித்தனர். இந்நிலையில் பாலஸ்தீனம் முழு உறுப்பினராக ஆவதற்கு ஆதரவாக தீர்மானம் ஒன்று ஐக்கிய அரபு அரேபியரால் முன்வைக்கப்பட்டது. இதனையடுத்து கூட்டப்பட்ட அவசர கூட்டத்தில் 193 உறுப்பினர்களை கொண்ட ஐநா பொதுச்சபையில் தீர்மானத்திற்கு ஆதரவாக India உட்பட 143 நாடுகள் வாக்களித்தன. 25 நாடுகள் வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் புறக்கணித்தன. 9 நாடுகள் எதிராக வாக்களித்தன. இந்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபை சாசன பிரிவு 4 படி பாலஸ்தீன அரசு ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக தகுதி பெற்றுள்ளது என்றும் ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக அது அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் ஐநா பொதுச்சபையில் தீர்மானிக்கப்பட்டது. மேலும் பாதுகாப்பு கவுன்சில் இந்த தீர்மானத்தை சாதகமாக மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் ஐநா சபை பரிந்துரைத்துள்ளது. ஐநா சபையில் கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் பாலஸ்தீனம் உறுப்பினர் அல்லாத பார்வையாளராக மட்டும் உள்ளது. இதனால் பொதுச்சபையில் வாக்களிக்கவோ அல்லது தனது வேட்புமனுவை ஐநா அமைப்புகளுக்கு முன்வைக்கவோ அந்நாட்டிற்கு உரிமை இல்லை. இந்நிலையில் சென்ற ஏப்ரல் மாதம் பாலஸ்தீனத்தின் முழுநேர உறுப்பினராகும் முயற்சியை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரம் மூலம் முறியடித்தது. என்றாலும் தற்போது பாலஸ்தீனத்திற்கு பெரும்பான்மை ஆதரவு கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வரும் செப்டம்பர் மாதம் தொடங்கும் பொதுச்சபையின் 79வது கூட்டம் முதல் பாலஸ்தீனம் அனுமதிக்கப்படும் என்றும் அந்நாட்டு அரசின் பங்கேற்புக்கான கூடுதல் உரிமைகள் மற்றும் சலுகைகள் நடைமுறைக்கு வரும் என்றும் ஐநா சபையின் இணைப்பு தீர்மானத்தில் கூறப்பட்டுள்ளது. அதன்படி அகர வரிசைப்படி உறுப்பு நாடுகளிடையே இனி பாலஸ்தீனமும் அமரும் உரிமையை பெறும் என்றும் முக்கிய குழுக்களின் பிரதிநிதிகள் குழுவில் அங்கம் வகிப்பதுடன் குழு சார்பாக அறிக்கைகளை வெளியிடுவதற்கான உரிமையை இனி பாலஸ்தீனம் பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் பொதுச்சபையின் முக்கிய குழுக்களில் அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கும் உரிமை மற்றும் சர்வதேச மாநாடுகள் உட்பட ஐநா மாநாடுகளில் பங்கேற்கவும் திறம்பட செயல்படவும் பாலஸ்தீனம் இனி உரிமை பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இந்திய வல்லுநர்கள் கூறுகையில் 1974ஆம் ஆண்டு பாலஸ்தீன மக்களின் ஒரே சட்டப்பூர்வமான பிரதிநிதியாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அங்கீகரித்த முதல் அரபு அல்லாத நாடு இந்தியாதான் என்றும் 1988இல் பாலஸ்தீன அரசை அங்கீகரித்த முதல் நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாகும் என்றும் கூறியுள்ளார்.
இந்த மாத தொடக்கத்தில் ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி ருசிரா கம்போஜ் கூறுகையில், ஐநாவில் உறுப்பினராக இருப்பதற்கான பாலஸ்தீனத்தின் கோரிக்கை பாதுகாப்பு கவுன்சிலால் அங்கீகரிக்கப்படவில்லை என்றும், இதற்கு காரணம் பாதுகாப்பு சபையில் உள்ள வீட்டோ அதிகாரம் பெற்ற சில நாடுகள் காரணமாக இந்த கோரிக்கை ஏற்கப்படவில்லை என்று வெளிப்படையாக கூறினார். மேலும் பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம் அளிப்பது இந்தியாவின் நீண்டகால நிலைப்பாடு என்று கூறிய அவர், இது சரியான நேரத்தில் மறுபரிசீலனை செய்யப்படும் என்றும், ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராகும் பாலஸ்தீனத்தின் முயற்சிக்கு விரைவில் ஒப்புதல் கிடைக்கும் என்றும் நாங்கள் நம்புகிறோம் என்றும் ஏற்கனவே கூறியது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த தீர்மானத்திற்கு இஸ்ரேல் கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஒரு பயங்கரவாத நாட்டை தங்களுக்கு இணையாக கருதி சில நாடுகள் பயங்கரவாத பாலஸ்தீனத்துடன் தங்களை இணைத்துக் கொண்டதாக கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது.